Watching Cine Shadows. எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு முக்கியமான சேனலுக்கு நீங்க கண்டென்ட் ஆயிட்டீங்க ஆமா ஒரு சில பேர் பங்கன் இல்லையோ என்னோட பேன்ஸ் எங்க இருந்து வர்றாங்க எங்க வர்றாங்க எத்தனை பேர் வர்றாங்க இதைத்தான் நிறைய சேனல் நிறைய நோட் பண்றாங்க முக்கியமான செய்தியெல்லாம் அன்னைக்கு வந்துகிட்டே இருக்கு அதெல்லாம் இதைத்தான் நோட் பண்றாங்க தம்பிகள் அவங்க அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கின்றேன் இருங்கடா தேங்க்யூ தேங்க்யூ தம்பிகளா அன்பு தம்பிகளா என்னோட ஃபேன்ஸ்னு சொல்லிட்டு எனக்கு நாலு நாளுவே இருக்கப்போ எங்கேருந்து எல்லாருமே சென்னையிலேருந்து வந்துட முடியாது நாலு ஊர்லேருந்தே வர முடியும் நாலு ஊர்லேருந்து வரவேன் பால யாத்திரை வர முடியாது அவன் பஸ்லையோ பைக்லேயோ கார்லேயோ வரதான் முடியும் பஸ்ஸில் இருந்துலாம் வர்றாங்களா சூரிக்கு ஃபேன்ஸ் அப்படின்றாங்க இப்ப நான் மதுரையில் இருந்து பஸ்ஸில் வர எதில் வருவேன் அதனால உங்களுடைய சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் இன்னும் என்னோடய ரசிகர்கள் அதிகமாகிட்டே இருப்பாங்க நினைக்கிறேன் லவ்யூ தம்பிகளா தேங்க்யூ இப்படி ஒரு படத்துக்குள்ள நான் இருக்கிறேன் எவ்வளவோ மேடைகள் எவ்வளவோ பட்டம் நடிச்சிருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பாராட்டுகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன் நான் நின்றிருக்கேன் ஆனால் இந்த படத்துக்கான பாராட்டுகள் இந்த படத்துக்கான மரியாதைகள் இந்த படத்தை பற்றி இங்கே தலை சிறந்த இயக்குநர்களை பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ பெருமையா இருக்குது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது ஒவ்வொரு டைமும் இந்த படத்தை பற்றி பேசுகிறப்ப இந்த சூரியன் சொல்றப்ப இது உண்மைக்கே நான் தானே நாங்கள் உட்கார்ந்துருக்கப்ப எனக்கே சிலுக்குது இது எங்க இருந்து எவ்வளவு எனக்கு தெரியல ஆனால் ஒன்னு மட்டும் தெரியுது செஞ்ச என் இவ்வளோ பெரிய இயக்குநர்கள் இவ்வளவு பெரிய ரசிகர்கள் தயாரிப்பாளர்கள் என்னை கைய கூட்டி என் அன்பு தம்பி தயாரிக்கிற கொட்டுக்கால் வரைக்கும் என்னை கூட்டியாந்து விட்டுருக்காங்க அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன் இந்த படத்துக்குள்ளே வர காரணமாக இருந்த ராமன்யா அருமனி சுவா உங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் கூலாங்கல் படத்துக்கு அளவு கடந்த ஒரு ரசிகனாக நான் இருந்தேன் ஆனால் அப்படிப்பட்ட இயக்குனர் படத்துக்குள்ளே திருப்பி இன்னொரு ஒரு கொண்டு கொண்டுட்டு அந்த இறைவனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை அத்தனை பேரும் தலை சிறந்த இயக்குநர்கள் எல்லாமே அந்த தேட்டரில் போட்டு காட்டுறப்ப அவ்வளோ பழக்கத்திலே இருந்து எப்படி சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போகிறப்ப அந்த வீசாவுக்கு போகிறப்ப ஒரு ஒரு வாரமாக நான் தூங்கலை கொண்டுட்டாங்க என்னைய விட்டுருங்கண்ணா நான் அந்த நாட்டுக்கே போலடான்ட்டு ஒருத்தன் போன் பண்ண அங்க பாரு இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு மட்டும் ஆம்னு சொல்லணும் இதுக்கு இல்லைன்னு சொல்லணும் மற்ற எதுவும் கேட்கவே மாட்டாங்க திருப்பி ஒன்னொருக்கு ஒருத்தர் பண்ண முடியாது அதெல்லாம் இல்லை இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு நீ எஸ் சொல்லணும் இதுக்கு நீங்க நோன்னு சொல்லணும் வேற எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் கேட்டா ஆமாட்டானுமா சம்பளமா உங்களுக்கு பேமெண்ட்டு கேட்டா இல்லைன்னு சொல்லணும் இப்படி நிறைய இல செஞ்சிருக்கோம் மரம் தருவேன் சொல்லி கொடுத்த அரை மணி நேரத்துல இன்னொருத்த வந்து இன்னொருத்தனை மாத்தி விட்டு போயிருவேன் இவன் சொன்னா மரம் இந்த அஞ்சு நாள் நாலு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு நாள் ஆச்சு அன்னைக்கு நைட்டு பிள்ளை தூங்கலை காலையில் எழுந்திரிச்சு காலையில் ஏறி உட்காந்து பட்டத்தொட உச்சமாவே இருந்து அதே அந்த ஒரு வாரம் பேசின பத்து பேர் இங்கிருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே மாத்தி மாற்றி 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 தலைவா விட்டுருங்க தலைவா டோட்டலாக மறந்துருச்சு நான் ஆனால் போய் நின்றுவீன் தலைவா என்னைத்தாலும் கேட்கட்டும் இல்ல அங்கே ஒரு கண்ணாடி இருக்கும் கூட்டி போவாங்க மூணு அடிக்கு தள்ளி நிற்கணும் அந்த பக்கம் ஃபைனஸ் இருப்பாங்க நீங்கள் எங்கே போறீங்க எதுக்காக போறீங்க ஃபெட்னாவை எல்லாம் கேட்பாங்க சொல்லி பதற்றத்தை உச்சமா போச்சு அங்கே போய் அப்படியே தெரியல எனக்கு முன்னாடி ஒரு நல்ல பயங்கரமாக பிள்ளைன்னு ஒரு அம்மா போய் நின்றுச்சு அவங்க கேட்குற கேள்வி அது பயங்கரமாக ஒரு மாதிரி பதட்டமாக இருந்துச்சு நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேன் இந்த அம்மாவே போல பதறது நம்ம வந்துட்டு ஒரு செகண்ட்ல தூக்கி போட்டு போயிருவாங்க நம்ம பயில அப்படின்னு நினைச்சேன் நாளே வார்த்தையை கேட்டாங்க அவங்க சொன்னமே கரெக்டாக ஆமான்ட்டு ஆமா ஆமா எஸ் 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 பங்கா எஸ் பேமெண்ட்டு நோ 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 எஸ் ஓகே தேங்க்யூ அப்படின்ட்டாங்க கடவுளே அந்த பதட்டம் எனக்கு இத்தனை இயக்குனர் இருந்துச்சு இவங்க எல்லாம் படம் பார்த்துட்டு என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு நினைச்சேன் அத்தனை பேரும் அன்னைக்கு அவ்வளவு சொன்னாங்க பி சி சிராம் சார்ல இருந்து அவ்வளவு பேர் அவ்வளவு சொன்னாங்க இன்னைக்கு தலை சேர்ந்த இயக்குநர்கள் சினிமாவும் அன்னைக்கு இன்னைக்கும் சரி எடுத்து பார்த்தா முக்கியமான இயக்குநர்கள் இருக்கிற அத்தனை பேரும் இங்க இருக்காங்க அவங்க மிகப்பெரிய ஆசிரியர்கள் ரைட்டர்கள் நல்ல பார்வையாளர்கள் நல்ல படைப்பாளிகள் அவங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை இவளுக்கு சொல்றப்ப தெரியல இதை விட எனக்கு வேற என்ன வேணும்னு தெரியல கண்டிப்பாக எனக்குன்ற தாண்டி இந்த மக்கள் நீங்க கொண்டு போய் கண்டிப்பா அவங்க சொல்ல எல்லாமே உண்மை ஏண்டா ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க ஆனால் ஓரளவுக்கு அந்த இயக்குனர் படைப்பை வச்சு சொல்லுவோம் ஆனால் இந்த படத்தை இன்றைக்கி பேசினவங்க அத்தனை பேருமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அவ்வளோ சொல்றாங்க அதனால நான் இந்த படத்தை கொண்டு நல்ல விதமாக சேர்த்துன்னு நம்புறேன் கண்டிப்பாக அந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் மிஸ்கின் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாக ட்ரெண்டிங் அதான் நினைக்கிறேன் அண்ணன் அவ்வளோ விஷயம்னு சொன்னார் அது சொன்னது அத்தையுமே உண்மை அவர் இதை விட அதிகமாக அந்த படத்தை அன்னைக்கு பேசுனாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷனே தம்பி வினோத் ரொம்ப நன்றிங்க தம்பி ஆமாம் தேனி பக்கம் பொள்ளாச்சி மதுரை இப்படி போயிட்டு இருந்தேன் என்ன கொண்டு போய் இப்படி நாடு கடந்து பூர் அப்படி ய கூட்டு போனீங்க எல்லா நாட்டும் கூட்டி போயிட்டே இருக்கீங்க இந்த ஒரு படத்தை வச்சு நீங்க சுத்திருவீங்கன்னு நினைக்கிறேன் பெர்லின்ல போய் அவ்வளோ சந்தோஷமாக இருக்க போய் எங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க எங்கடா இருக்குன்னு கேட்டாங்க அம்மா பெர்லின்ல அது அதிகாரு அப்படின்னாங்க இல்லைம்மா பெர்லியன் பெர்லியன்மா நாடுமா அது வெளிநாட்டில் இருக்குமா இங்க இருக்குமா இந்த அவார்டுக்காக வந்திருக்குமா சரி சரிப்பு சரி பார்த்துருப்பு பார்த்துருப்பு பஸ் வரப்போ பாத்து குடுக்க முழுக்க போகாத கவனம் அப்படின்ட்டுச்சு என்ன வேணுமான்னு கேட்டேன் கோடாலி தையில இருந்தால் வாங்கிட்டு வாடா முட்டி வலிக்கிறது அம்மாவுக்குச்சு அவ்வளவுதான் அந்த தாய்க்கு அதான் தெரியும் அதுக்கு வேற எதுவுமே தெரியாது கேட்டோம்னா ஒரு தையில எங்கேயும் என் தே வாங்கிட்டு வாங்கடா அந்த லிட்டர் லைட் வாங்கிட்டு வாங்கடா நைட்டில் கரண்ட்டு பத்தின வீட்டில் அடித்து பார்க்க முடியல இதுதான் தான் கேட்கும் இன்னைக்கு அவ்வளோ பெருமை இருக்குது தேங்க்யூ தம்பி இப்படி படத்தை கொடுத்த அன்பு தம்பி சிவகார்த்திக்கையும் உங்கள் கூட வந்து தோத்தா தெருவி கோடி இன்னும் பல படங்களும் உங்கள் கூட நடிச்சிருக்கேன் எனக்கு குழந்தையிலேருந்து நிறைய ரசிகர்கள் இருக்காண்ட கண்டிப்பாக நான் அடுத்து சொல்லுவேன் அதில் ஒரு எண்பது சதவீதத்தை நான் உங்கள்கிட்டருந்து எடுத்திருக்கேன்னு சொல்லலாம் அதே உண்மை உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த ரசிகர்கள் தான் எனக்கு அவ்வளோ பேர் எனக்கு எனக்கு இருக்காங்க என் அன்பு தம்பி அதுவும் நீங்கள் எடுத்த படத்துக்குள்ளே நானே கதை நாயனருக்கு நினைக்கப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க்யூ தம்பி லவ் யூ தம்பி மிஸ்கின் நன்யன் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நினைச்சது பெருமை தம்பி தேங்க்யூ அண்ணா பேனா ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும் தலை சிறந்த ஒரு ஒரு அற்புதமான நடிகை ஆனால் ஏன்னா நீங்கள் நடிக்கிற பார்க்கவே முடியலை ஏன்னா அப்படியே இயல்பாகவே இருக்கேங்க நீங்கள் ஃபுல்லாக அதே ஒரு கூட பேசாமல் நான் தான் கேட்டேன் நான் டைலாக் பேசுகிற ஓகே அப்பப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறேன் அவங்க உங்களை கூப்பிட்டு கூட்டு வராமல் கழிக்கிட்டே இருக்காங்கன்னு இல்லை நான் இந்த இடத்துல இந்த மூடுக்கு நான் எப்படி இருக்கணும் இந்த இடத்துல நான் என்ன ரியாக்ட் பண்ணும் அவர் அங்கேருந்து நடந்து வர்றப்போ என்னுடைய கவனம் நாங்கள் இருக்கணும் ஆனால் என் கவனம் அவன் மேலே இருக்கணுமா இல்லை எங்கள் அம்மா மட்டும் ஒரு ஒரு விஷயத்தை அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னாங்க உண்மைக்கு சூப்பர் அதில் அவ்வளோ இப்போ இடத்துல நீங்கள் இருக்கீன்னு நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் அத்தனை பேர் மதுரை நடிகர்கள் அவ்வளோ பேருக்கும் என்னோட மனமர்ந்த நன்றியை தெரிஞ்சிக்க நல்ல வாய்ப்பு கொடுத்தா அன்பு தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ தம்பி தேங்க் யூ தம்பி அவார்ட் சாதா